இது உங்கள் பக்தி ஹைலைட்ஸ் யூடியூப் சேனல், ஒரு ஆன்மீக தேடல். சோஷியல் மீடியா பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பக்தி ஹைலைட் சேனலின் வாயிலாக நமது வாழ்வின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கோவில் ஸ்தலங்களையும் வாழ்வில் மேன்மையடையும் வகையில் சில ஜோதிட தகவல்களும் சில ஆன்மீக குறிப்புகளையும் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பூஜையின் மூலம் முருகனை நம்ம வீட்டுக்கு வரவழைக்க போறோம். பூஜை அறையில எல்லாரும் உட்காந்து முருகனோட படம் அல்லது முருகனோட சிலை, வேல், பூக்கள் வச்சுக்கோங்க. முதல்ல விநாயகரை பத்தி துதி பாட போறோம். நம்ம செய்யற இந்த காரியம் வெற்றி அடையிறதுக்கு முதல்ல நம்ம விநாயகரை வணங்கணும். விநாயகராகட்டும் சிவன் குடும்பமாகட்டும் எதுவும் பெருசா அவங்களுக்கு எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. விநாயகரை அரச மர இலையில மஞ்சள் குங்குமம் வச்சு, மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு, அருகம்புல் வச்சு சங்குப்பூ போட்டாவே அவர் திருப்தி அடைஞ்சிடுவாரு. முருகனை வர வைக்கிறதுக்காக மந்திரம் பாடி பாடல் பாடி முருகனை போற்றி வேலை போற்றி நம்ம பாடல்கள் பாட போறோம். முருகன் அனைவரின் வீட்டிற்குமே வருவார். கவனத்தை சிதற விடாம, இந்த குரல் நல்லா இல்லை, இந்த குரல்ல நான் பாடுறேன்னு நினைக்காம முருகனை மட்டுமே மனதில் நிறுத்தி இந்த பதிவை கேளுங்க. நான் வெளியில இருக்கேன், இந்த பதிவை கேட்கும்போது நான் வெளியில இருக்கேன், வீட்டில் இல்லை அப்படின்னா வீட்டில் பூஜை அறையில நீங்க உக்காந்துட்டு இருக்க மாதிரியும் முருகனை போற்றி மலர் தூவுற மாதிரியும் கற்பனை செஞ்சுக்கோங்க. நான் புதுசாக ஒரு வீடு கட்டணும், எனக்குன்னு ஒரு பூஜை அறை இருக்கணும், அந்த பூஜை அறையில நான் உன்னை பூஜிக்கணும் முருகா அப்படின்னா இப்பவே கற்பனை செய்யுங்க. முருகன் கண்டிப்பா அதை நடத்தி வைப்பாரு. நம்ம கற்பனை சக்திக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குங்க. நம்ம நினைச்சபடி நினைச்ச இடத்துல நம்மளை கொண்டு போய் உட்கார வைக்கும். பாடல் பாடும்போது நீங்க எந்த வடிவில் முருகன் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வடிவில் முருகனை கற்பனை செஞ்சுக்கோங்க. நான் முருகனை ஒரு குழந்தை வடிவத்துல கற்பனை செஞ்சுக்கிறேன். அப்படியே குழந்தையா என் வீட்டுக்குள்ள வரணும், அம்மா சொல்ற கேட்குற பிள்ளையா வந்து எங்க வீட்லயே இருந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்க, இப்போ நம்ம விநாயகரை துதிச்சு நம்மளோட செயலை தொடங்கிக்குவோம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தின் மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முருகனோட மந்திரத்தை சொல்லிடுவோம். ஓம் சண்முகாய வருகவே, ஓம் சேவற்கொடி வருகவே, ஓம் சுப்பிரமணிய வருகவே, ஓம் மயிலாடி வருகவே, ஓம் கார்த்திகேயாய வருகவே. ஓம் கோடி வாருகவே. ஓம் அப்பன் சுவாமி வாருகவே. ஓம் வேல் கொண்டு விரைகவே. ஓம் ஆண்டியாய் வருகவே. ஓம் தடி கூடி வருகவே. ஓம் சேனாதிபதியாய் வருகவே. ஓம் உடுக்கையாடி வருகவே. எம் உலகை காக்க வருகவே. எம் குளம் செழிக்க அருள்களே. எம் ஆத்மாவில் நிறைகவே. ஓம் பெருமொழியாய் வருகவே. ஓம் தலைமையேற்க வருகவே. ஓம் சண்முகாய வருகவே. ஓம் சுப்பிரமணியாய வருகவே. ஓம் சரவணபவாய வருகவே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயம் இல்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் தீர்ந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையா வரம் தருவாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அலையா வரம் தருவாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் கண் பனிரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். முருகன் போற்றி சொல்ல போறேன். ஒவ்வொரு பூவா போற்றி சொல்லும் போது பூக்களை சமர்ப்பிச்சுட்டு வாங்க. ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் ஆதிமூலமே போற்றி, ஓம் ஆவினன் குடியோய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றவா போற்றி, ஓம் இடர்களைவோனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தா போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலகநாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி, ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஓம்காரனே போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியவனே போற்றி. ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி. ஓம் கருணாகரரே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவசப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி. ஓம் குரத்திநாதனே போற்றி. ஓம் குணக்கடலே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சரணாகதியே போற்றி. ஓம் சத்ரு சங்காரனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல்பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சரபூபதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் சுகம் தருபவனே போற்றி. ஓம் சூழ்வழியே போற்றி. ஓம் சூரசம்ஹாரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர் காவலனே போற்றி. ஓம் சேவல் கொடியோனே போற்றி. ஓம் சேவகனே போற்றி.
ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் சேனைத் தலைவனே போற்றி. ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி. ஓம் சோலையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான உபதேசியே போற்றி. ஓம் தணிகாச்சலனே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓம் திருமலை நாதனே போற்றி. ஓம் தினைப்புனம் புகுந்தாய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் தூரந்தரா போற்றி. ஓம் தென்பரங்குன்றோனே போற்றி. ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவை அருள்வாய் போற்றி. ஓம் தேரேறி வருவாய் போற்றி. ஓம் தேச தெய்வமே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிலமனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் பரபிரம்மமே போற்றி. ஓம் பழனியாண்டவனே போற்றி. ஓம் பாலகுமரனே போற்றி. ஓம் 12 கையனே போற்றி. ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் போகர்நாதனே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி.
ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையோனே போற்றி. ஓம் மால் முருகனே போற்றி. ஓம் மாவித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் யோக சக்தியே போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் விராலி மலையானே போற்றி. ஓம் விநாயகன் சோதரனே போற்றி. ஓம் வினைகளை களைவாய் போற்றி. வேலவனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி போற்றி. இப்போ வேல் போற்றி. இப்போ வேலுக்கு பூ தூவுங்க. ஓம் அருள்வேல் போற்றி. ஓம் அபயவேல் போற்றி. ஓம் அழகுவேல் போற்றி. ஓம் அரியவேல் போற்றி. ஓம் அயில்வேல் போற்றி. ஓம் அணையவேல் போற்றி. ஓம் அன்புவேல் போற்றி. ஓம் அற்புதவேல் போற்றி. ஓம் அடங்கும் வேல் போற்றி. ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி. ஓம் மகராந்தக வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் ஆட்கொள் வேல் போற்றி. ஓம் இனிய வேல் போற்றி. ஓம் இறங்குவேல் போற்றி. ஓம் இலைவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் ஈர்க்குவேல் போற்றி. ஓம் ஈடில்லாவேல் போற்றி. ஓம் உக்கிரவேல் போற்றி. ஓம் உய்க்கும் வேல் போற்றி. ஓம் எழில்வேல் போற்றி. ஓம் எளிய வேல் போற்றி. ஓம் எரிவேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் ஒளிர்வேல் போற்றி. ஓம் ஒப்பில் வேல் போற்றி. ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி.
ஓம் ஓங்காரவேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கருணைவேல் போற்றி. ஓம் கந்தன் வேல் போற்றி. ஓம் கற்பகவேல் போற்றி. ஓம் கம்பீரவேல் போற்றி. ஓம் கூர்வேல் போற்றி. ஓம் கூத்தன் வேல் போற்றி. ஓம் கொடுவேல் போற்றி. ஓம் கொற்றவேல் போற்றி. ஓம் சமர்வேல் போற்றி. ஓம் சம்ஹாரவேல் போற்றி. ஓம் சக்திவேல் போற்றி. ஓம் சதுர்வேல் போற்றி. ஓம் சங்கரன் வேல் போற்றி. ஓம் சண்முகவேல் போற்றி. ஓம் சமரில் வேல் போற்றி. ஓம் சர்வசக்தி வேல் போற்றி. ஓம் சீனவேல் போற்றி. ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி. ஓம் சித்ரவேல் போற்றி. ஓம் சீரும் வேல் போற்றி. ஓம் சிங்காரன் வேல் போற்றி. ஓம் சூரர் வேல் போற்றி. ஓம் சுடர்வேல் போற்றி. ஓம் சுழல்வேல் போற்றி. ஓம் சூரவேல் போற்றி. ஓம் ஞானவேல் போற்றி. ஓம் ஞானரக்ஷவேல் போற்றி. ஓம் தனிவேல் போற்றி. ஓம் தாரைவேல் போற்றி. ஓம் திருவேல் போற்றி. ஓம் திகழ்வேல் போற்றி. ஓம் தீரவேல் போற்றி. ஓம் தீதளிவேல் போற்றி. ஓம் துணைவேல் போற்றி. ஓம் துளைக்கும் வேல் போற்றி. ஓம் நல்வேல் போற்றி. ஓம் நீள்வேல் போற்றி. ஓம் நுண்வேல் போற்றி. ஓம் நெடுவேல் போற்றி. ஓம் பருவேல் போற்றி. ஓம் பரன்வேல் போற்றி. ஓம் படைவேல் போற்றி. ஓம் பக்தர்வேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புஷ்பவேல் போற்றி. ஓம் புனிதவேல் போற்றி.
ஓம் புண்ணியவேல் போற்றி. ஓம் பூஜ்யவேல் போற்றி. ஓம் பெருவேல் போற்றி. ஓம் பிரம்மவேல் போற்றி. ஓம் பொருவேல் போற்றி. ஓம் பொறுக்கும் வேல் போற்றி. ஓம் மந்திரவேல் போற்றி. ஓம் மழநாசகவேல் போற்றி. ஓம் முனைவேல் போற்றி. ஓம் முரண்வேல் போற்றி. ஓம் முருகன்வேல் போற்றி. ஓம் முக்தி திருவேல் போற்றி. ஓம் ரத்தினவேல் போற்றி. ஓம் ராஜவேல் போற்றி. ஓம் ருத்ரவேல் போற்றி. ஓம் ருணமோசனவேல் போற்றி. ஓம் வடிவேல் போற்றி. ஓம் வஜ்ரவேல் போற்றி. ஓம் வல்வேல் போற்றி. ஓம் வளர்வேல் போற்றி. ஓம் வழிவிடுவேல் போற்றி. ஓம் வரமருள்வேல் போற்றி. ஓம் விளையாடும் வேல் போற்றி. ஓம் வினை பொடிவேல் போற்றி. ஓம் வீரவேல் போற்றி. ஓம் விசித்திரவேல் போற்றி. ஓம் வெல்வேல் போற்றி. ஓம் வெற்றிவேல் போற்றி. ஓம் ஜெயவேல் போற்றி. ஓம் ஜெகஜோதி வேல் போற்றி போற்றி. அப்படியே எல்லாரும் ஒரு நிமிஷம் முருகனை நினச்சி கண்ணை மூடி எனக்குள்ளே இருக்கிற பயம், கோபம், சுயநலம், பொறாமை, வஞ்சம், மூர்க்க குணம் போன்ற குணங்களை எல்லாத்தையும் நீக்கி எனக்கு நேரு துன்பம், தடங்கல்கள், எதிரிகள் இதிலிருந்து நீ தான் என்னை காத்தருள வேணும் முருகா அப்படின்னு சொல்லி முருகனை நினச்சி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
விளையாட ஓடிவா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அரகரா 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 அரோகரா.
இப்போ எல்லாத்து வீட்லேயும் முருகன் கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்ச மாதிரி எந்த வடிவில் வந்து உங்கள் வீட்டில் அமரணும்னு நினச்சிங்களோ அந்த வடிவில் வந்து அமர்ந்திருப்பார். இன்றைக்கி எல்லாத்து வீட்லேயும் முருகனோட அருளும் ஆசீர்வாதமும் நிறைஞ்சிருக்கும். இன்னைக்கு இனிமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் எல்லா முயற்சிக்கும் முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு துணையாக நிற்பார் அப்படின்னு நம்புங்க. பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது ஒரு வேண்டுகோள் என்னென்னா, பக்தி ஹைலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நட்பு வட்டாரங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
மேலும் உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு 7826078907 இந்த வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகப்படி மேன்மையை தரும் கோவில்கள் மற்றும் வெற்றிகளை தரும் தசா புத்தி, அதற்கான காலம் எது என்று அறிந்து மேன்மையடையுங்கள். நன்றி மக்களே.